காயத்ரி மந்திரத்தோட மகிமை என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாமா? காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது பிரம்மத்தை புரிஞ்சு கொள்ள உதவக்கூடிய ஒரு விஷயம். கௌசிக ராஜா அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரு தன்னோட சக்தி மேல ரொம்ப நம்பிக்கை உள்ள ஒரு ராஜா. அவர் ஒரு நாள் வசிஷ்ட மகரிஷியோட ஆசிரமத்துக்கு போறப்போ ரிஷி ராஜாவோட வந்த ஐயாயிரம் பேருக்கு ரொம்ப சீக்கிரமா சாப்பாடு போட்டிருக்காரு. அப்போ அவன் கேக்குறான், ராஜாவா இருந்தாலும் எங்களால முடியாது, நீங்க எப்படி பண்றீங்க அப்படின்னு அவர் கேட்கவும், என்கிட்ட ஒரு கன்றுக்குட்டி இருக்கு, அது தேவலோகத்து காமதேனு பசுவோட கன்றுக்குட்டி, பேர் நந்தினி அப்படின்னு சொல்லி நான் தவம் செய்து வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதுகிட்ட நான் என்ன சொன்னாலும் எனக்கு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ராஜா சொல்றான், இது எங்க கிட்ட தான் இருக்கணும், நீங்க ஒரு சாமி தானே, உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம், தினமும் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நானே அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. தவம் செஞ்சா மட்டும்தான் இதெல்லாம் கிடைக்கும், உன்னுடைய பலத்தால் அதை சாதிக்க முடியாது அப்படின்னு மகரிஷியும் சொல்றாரு. ராஜாவுக்கு கொஞ்சம் பொறாமையா இருந்துச்சு. அந்த கண்ணுக்குட்டியை கவர்ந்து இழுத்து கொண்டு போக பாக்குறாரு. வசிஷ்டர் தன்னுடைய யோக தண்டத்தை மேலே தூக்கி பிடித்து கண்ணை மூடி உட்கார்ந்துடுறார். சேனைகள் எல்லாம் அழிஞ்சிடுது. அப்போ கௌசிக ராஜா பயந்துடுறான். சாமியார் கண்ணில் மூடிட்டு தண்டத்தை மேலே தூக்குனார், என் சைன்யம் ஐயாயிரமும் அழிஞ்சிருச்சு, அப்போ இதுதான் பெரிய விஷயம் போல இருக்கு, என்னுடைய சாம்ராஜ்யமும் ராஜாங்கமும் படைபலமும் இல்லை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டதுமே அவனும் காட்டுக்கு போய் தவம் செய்ய ஆரம்பிக்கிறான். அதுல பலவிதமான சோதனைகள் வருது. அவனுடைய ஈகோக்கு டெஸ்ட் எல்லாம் வைக்கிறாங்க. திருசங்குன்னு ஒருத்தன் வந்து என்னை சொர்க்கத்துக்கு அனுப்பு அப்படிங்கிறான். தேவர்கள் இவனுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்காக இவரே ஒரு சொர்க்கத்தையும் படைக்கிறாரு. திருசங்கு சொர்க்கம்னு பேரு அதுக்கு. ஒரு தடவை மேனையை கிட்ட மாட்டிக்கிறார். இப்படி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமா அவருக்கு ப்ராப்ளம் வருது. எப்படியோ தாக்கு பிடிச்சு கடைசியில அவர் மனதை கட்டுப்படுத்தவும் செய்யறாரு. அப்போ அவர் காதுல ஒரு ஒலி கேக்குது. அதுதான் காயத்ரி மந்திரம். அது போல யாரெல்லாம் வந்து மந்திரங்களை முதலே உபதேசிப்பதாக சொல்லப்படுதோ அவங்க மந்திரத்தை கண்டுபிடிச்சவங்க கிடையாது, மந்திரத்தை பெற்றவங்க. மந்திர துவஷ்டா அப்படின்னு பேர் அவங்களுக்கு. அந்த காயத்ரி மந்திரம் கௌசிகருக்கு கிடைச்ச உடனே அது வரைக்கும் அவருக்கு இருந்த அகங்காரம், காம, குரோத, மோக, மத மாச்சரியங்கள் எல்லாம் போயிடுது. இந்த உலகத்தை நேசிக்க தொடங்கிறார். அதனால இந்த உலகத்துக்கு பெயர் விஸ்வம். அந்த விஸ்வத்தை நேசிக்கிற மித்திரனா அவர் மாறினதால கௌசிக ராஜா விஸ்வாமித்திரன் ஆனாரு. அப்போ காயத்ரி மந்திரம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு மனுஷனை இந்த உலகத்துல இருக்கிற தெய்வத்தன்மை புரிந்து கொள்வதற்கு உந்து சக்தியை தரும். அது வரைக்கும் நாம நமதுங்கிற சுயநலத்தோடு இருப்போம். இந்த உலகம் முழுவதும் ஒண்ணுதான், நாம அதுல ஒரு பகுதி தான். இந்த உலகத்துல அமைதி ஏற்படாத வரை நம்மால அமைதியா இருக்க முடியாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். இந்த தத்துவங்கள்லாம் புரிய ஆரம்பிக்கிறப்போ காயத்ரி மந்திரத்தோட பயனும் புரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம ஒரு வெப்சைட்டை பாக்குறதுக்கு நமக்கு அட்ரஸ் தேவைப்படுது இல்லையா? அது மாதிரிதான் காயத்ரி மந்திரமும். எல்லா ஞானத்துக்கும் அதுதான் திறவுகோல். அதனால எல்லாம் தெரிஞ்ச கிருஷ்ண பரமாத்மாவே பகவத்கீதையில சொல்லார், நான் மந்திரங்களை காயத்ரியா இருக்கேன் அப்படின்னு. அப்படின்னா மற்ற மந்திரங்கள்ல தேவையில்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இது கிடைச்சா மற்ற மந்திரங்களும் கிடைக்கும், மற்றது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற பாவனையில சொல்லியிருப்பாரு. அதனால காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது ஆன்மீக உலகத்துக்குள்ள நுழைய பிரம்மத்தை பற்றி தெரிஞ்சுக்க ஒரு பாஸ்வேர்ட் மாதிரி.